நான் இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து என்னோடய வேலையை உங்கள்கிட்ட நான் ஷேர் ஷேர் பண்ணுறேன். என்ன செய்கிறேன்றதை முதல்ல சொல்கிறேன். இது வந்து அரைக்கீரைங்க. அரைக்கீரை வந்து வெட்டி வச்சுருக்கேன். இது பொரியல் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வச்சு வைக்க போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து கருவாடு எப்படி வீட்டிலே தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ அந்த கருவாடை தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நல்லா முள்ளெல்லாம் எடுத்துட்டு வெந்நில போட்டு வச்சுருக்கேன். மூணு பீஸ் எடுத்தேன், மூணு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் அந்த இங்கே இருக்குது பாருங்கள் முருங்கைக்காவும் பச்சை மிளகாவும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புளியும் ஊற வச்சுருக்கேன். அடுத்தது அது கூட கொஞ்சம் அவரைக்காய் வந்து நிறையா இருந்தது. நான் வீடியோவில் கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன் எவ்வளோ அவரைக்காய் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன்னு. அந்த அவரைக்காய் இருந்தது. சரி, அவரைக்காய் பொரியல் வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சரி இன்றைக்கி அதை வந்து பொரியல் பண்ணிடலான்ட்டு அதையும் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து கருவாட்டு குழம்பு முதல்ல வந்து வெங்காயமும் தக்காளியும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு அப்புறம் அதை தாளிக்கும் போது என்னென்ன நான் போட்டு தாளிக்கிறேன், எப்படி குழம்பு இருக்குது அப்படி எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ நான் கருவாட்டு குழம்பு தாளிக்க போகிறேன். அதுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து காஞ்சிருச்சு எண்ணெய், கடுகு போடலாம். எல்லாரும் கருவாட்டு குழம்பு செய்வோம். ஏன்னா செய்கிற ஸ்டைலை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை. அடுத்தது வந்து நம்ம இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இதில் சேர்த்து அரைச்சிட்டேன். அதை இதில் போடலாம். இந்த பூண்டு அதில் போட்டிருக்கனால வாசம் சூப்பராக இருக்கும். நான் மீன் குழம்புக்கும் அப்படிதாங்க பூண்டு போட்டு அரைச்சிடுவேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பூண்டை தட்டி போட்டு தாளிப்போம். சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா பூண்டை உரிச்சு கூட போடுவாங்க. எங்கள் அம்மாலாம் உரிச்சு போடுவாங்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த பூண்டு சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி கழுவி கடைசியில் தான் அந்த தண்ணி ஊற்ற போகிறோம். நான் மிக்சியை வந்து எப்போதுமே இப்படி கழுவிடுவேன், நல்லா கழுவிடுவேன். இப்படி கழுவிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து த வதக்கிக்கலாம் நல்லா. இந்த ஸ்டவ் வைக்கிறேன். அது கொஞ்சம் ஸ்லோவாக எரியுது, அதனால் இந்த ஸ்டவ்வில் வச்சிடுறேன். இது கொஞ்சம் குயிக்காகிடும். அது சின்ன பர்னரு, இது கொஞ்சம் பெரிய பர்னரு. அதுக்காக ஏன்னா வெந்தயம் சில பேர் வந்து போடுவாங்க கருவாட்டு குழம்புக்கு, மீன் குழம்புக்குலாம் வெந்தயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா வெந்தயத்தை இப்படி பொடி பண்ணி வச்சுருக்கேன்ல, அதில் ஒரு கொஞ்சம் போல் போட்டுருவேன். அப்போ நல்லா இன்னும் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள், நான் குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் தனி மிளகாத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது அதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் அதில் கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு அப்புறம் நம்ம வெங்காயம், சாரி முருங்கைக்காய், இந்த கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கோம்ல, வாழைக்காய் கூட போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் அதெல்லாம் நான் போடலை. இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா. இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் போட போகிறோம். இந்த குழம்பு தூள் வந்து எல்லாத்துக்குமே போடலாம். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் கறி குழம்பு எல்லாத்துக்குமே நான் அது போடுவேன். அதனால தான் இதை எடுத்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டுறோம். அதுலேயும் நான் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி தான் இருக்கேன். ஆனாலும் கலர் எனக்கு கொஞ்சம் மஞ்சளாக இருக்கணும்னு விரும்புவேன், அதனால தான் அப்படி போடுறேன். அடுத்தது இது நம்ம மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிரிஞ்சு வந்து அப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். தனி மிளகாத்தூள் நம்ம தேவையானது போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல முருங்கைக்காவும் பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன், அதை போடுறேன். இந்த கருவாட்டு குழம்புல மீன் குழம்புலலாம் வந்து இந்த பச்சை மிளகாய் முழுசாக போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது. அடுத்தது கருவாடு நம்ம கழுவி நல்லா வச்சுருக்கோம், சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கோம், அதனால் நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே போட்டாச்சு. இப்போது இதை நல்லா புரட்டிக்கலாம். புரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி கழுவி வச்சுருக்கோம்ல தண்ணி, அதை நான் ஊற்ற போகிறேன். ஊற்றிடலாம். இப்போ அது கொதிக்கட்டும். இப்போ தேவையான உப்பு அதில் போட்டுடலாம். உப்பும் போட்டுறேன். இது கொதித்த பிறகு கத்திரிக்காய் போடலாம். ஏன் ஃபஸ்ட்டு நான் முருங்கைக்காய் போட்டேன்னா, முருங்கைக்காய் வந்து கத்திரிக்காய் சீக்கிரம் வந்துடும் இந்த கத்திரிக்காய், அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காவை போட்டிருக்கேன். அது கொஞ்சம் அரை வெக்காடு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளியை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் போடணும். அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நான் கத்திரிக்காய் வெட்டிட்டு புளியை கரைச்சிட்டு ஊற்றுறதா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், கருவாட்டு குழம்பு வச்சுட்டேன். கொஞ்சம் கருவாட்டு குழம்பு திக்காக தான் வச்சுருக்கேன். எங்களுக்கு திக்காக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால் வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாறை பாருங்கள், இந்த மாதிரி பிச்சு போட்டு தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கா? பிச்சு போட்டு அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு வச்சாச்சு. மாங்காய் இருந்து போட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது முட்டை, அப்புறம் வந்து அவரைக்காய் பொரியல், அப்புறம் வந்து கீரை, அரைக்கீரை பொரியல், அப்புறம் தயிர். இவ்வளோ தான் என்னுடைய மத்தியானம் லஞ்சுக்கு நான் செஞ்சது. இதை தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். இந்த சாதம் வடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணி. இந்த தண்ணி வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். நானும் ஹஸ்பண்டும் வந்து குடிப்போம். எப்படின்னா அந்த தயிரை நல்லா மோர் மாதிரி கடைஞ்சிட்டு இந்த தண்ணியை அப்படியே அதில் ஊற்றி குடிப்போம். குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து வெயிலுக்கு இது ரொம்ப நல்லது. இது யாராவது சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னா தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி குடிங்க. இதுதான் நான் செஞ்ச ரெசிபி. கருவாட்டு குழம்பு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வச்சுருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் வச்சுருக்கேன். அது மாதிரி வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அதில் ரொம்பலாம் உப்பு இருக்காது, உப்பே நம்ம இல்லை போடலை, அதனால் தைரியமாக நம்ம சாப்பிடலாம். அதனால தான் நான் அன்றைக்கி வந்து வீட்டிலே செஞ்சு வச்சுட்டு இதை இதை ரெடி பண்ணியிருக்கேன் இந்த குழம்ப. நீங்களும் டைம் கிடச்சா உங்களுக்கும் க மீன் நிறையா கிடச்சுன்னா அது மாதிரி கருவாடை ரெடி பண்ணி வச்சுட்டு கருவாட்டு குழம்பு வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.